Welcome to South Indian Cooking. இன்றைக்கி ஹெல்த்தியான அடை ரெசிபி எப்படி சேர்த்து பார்க்க போகிறோம். இதில் வந்து அரிசியே சேர்க்காத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரவை சேர்த்து செஞ்சுருக்கோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் தான் எல்லா அளவுமே எடுக்க போகிறோம். இப்போ ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் வந்து உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துங்க. ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்துட்டு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ 2 மணி நேரம் கழித்து பாருங்கள், பருப்பு நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இதை தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துங்க. இப்போ நம்ம எதில் பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. இப்போ ரவை முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இப்போ இதில் வந்து ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதோட வந்து 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. இந்த இஞ்சி சீரகம்லாம் சேர்க்க சொல்ல நம்மளுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வராது. இப்போ இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாதி அளவுக்கு ஃபஸ்ட்டு இதில் பருப்பு சேர்த்துடலாம். நான் சின்ன மிக்சியாக இருக்கவோ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாத கொரகொரப்பாக இல்லாத இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ மீதி இருக்கிற பருப்பையும் ரொம்ப நைஸாக இல்லாத பக்குவமாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ எல்லா பருப்பையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். 10லேருந்து 15 நிமிஷமாக ரவை நல்லா ஊறிட்டு இருக்குது. இப்போ ரவை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோம். இப்போ வந்து ரவை நல்லா ஊறி தண்ணி கம்மியாகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த ரவையை வந்து அப்படியே நம்ம பருப்போடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துருங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுங்க. தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அடை வந்து ஊற்றுறதுக்கு வராது. அதனால் கம்மியாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுலேயே வந்து துருகுன கேரட் ஒரு கப் அளவு சேர்த்துங்க. இப்போ இது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண அரை கப் அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அடை ஊற்ற சொல்ல தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக வரும். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துங்க. கொத்தமல்லி வந்து நிறைய சேர்த்துங்க, கருவேப்பிலை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நமக்கு அடை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இந்த பருப்பு அடைக்கு ஏற்ற மாதிரி நிறைய பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு கார சட்னி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க.
இப்போ ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாய் வந்து நல்லா கலர் மாறட்டும். அப்போ தான் இந்த கார சட்னி நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 20லேருந்து 25 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம பருப்பு அடை செய்யறதுனால பருப்பு நிறைய யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி பூண்டு நிறைய சேர்த்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா கலர் மாறி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மாறி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் கார சட்னி. இப்போ ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த அளவுக்கு ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி இதோடு சேர்த்துருங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வேற ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிடலாம். இப்போ இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதை மாற்றிட்டு வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோட சேர்த்துருங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் கார சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சைடு வந்து தவா நல்லா சூடாயிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மெலிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக வரும். இப்போ மேலே வந்து ஆயில் சேர்த்துங்க. பருப்பு தோசைக்கெல்லாம் வந்து ஆயில் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்ததும் இந்த பக்கம் திருப்பி போட்டுங்க. கலர் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு கோதுமை ரவை சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். இப்போ இந்த அடை வந்து கார சட்னியோடு வச்சு சாப்பிட சொல்ல டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கார சட்னி தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.